இன்று மாலை 5:30 மணி அளவில் சென்னை வடக்கு பகுதிக்குள்ளே நுழைஞ்சேன். அண்ணன் ஆர்டி சேகர் அவர்கள் ஒரு 10 நாட்கள் முன்பு இந்த நிகழ்ச்சியெல்லாம் சொல்லி என்கிட்ட தேதி வாங்கியிருந்தார். அப்போ தற்செயலாக தான் அமைஞ்சது. 4ஆம் தேதி அப்படிங்கிற தேதி தற்செயலாக அமைஞ்சது. முதல்ல இளைஞரணியின் செயலாளராக பொறுப்பேற்று 6 வருடங்கள் முடித்து 7வது வருடத்திற்குள்ள உங்களுடைய ஒத்துழைப்போடு, உங்களுடைய அன்போடு, பாசத்தோடு, வழிகாட்டுதலோடு இன்றைக்கு அடியெடுத்து வைக்கிறேன்னா அதற்கு மிக மிக முக்கியமான ஒரு காரணம் அண்ணன் ஆர்டி சேகர் அவர்கள் தான். நான் துணை செயலாளராக நான் இளைஞரணி செயலாளராக பொறுப்பேற்ற பொழுது அண்ணன் ஆர்டி சேகர் அவர்கள் என்னோட டீமில் என் துணை செயலாளராக இருந்து அப்பொழுது என்னை வழிகாட்டியவர் அண்ணன் ஆர்டி சேகர் அவர்கள் தான். தலைவருடைய வளர்ப்பு, நம்முடைய முதலமைச்சருடைய கழக தலைவருடைய வளர்ப்பு அவர் கண்டெடுப்பவர். அதனால தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே மாநிலத்திலேயே முதல் மாவட்ட செயலாளராக, மாவட்ட பொறுப்பாளராக தேர்தல் நிதியாக இன்றைக்கு 1 கோடி ரூபாயை மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் மாவட்ட பொறுப்பாளர்களுக்கெல்லாம் போட்டியாக இன்றைக்கு மேடையிலேயே அறிவித்து அதை கொடுத்திருக்கிறார். நான் கூட வரும்போது நினச்சேன், இன்னைக்கு 3 தொகுதியில் நிகழ்ச்சி. சில மாவட்ட செயலர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு தொகுதியில் தான் நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுவாங்க, இன்னொரு தொகுதிக்கு இன்னொரு நாள் தேதி வாங்குவாங்க. ஆனால் 3 நாள் நிகழ்ச்சியை இன்றைக்கு ஒரே நாளில் நடத்தியிருக்கிறார் ஆர் டி சேகர் அவர்கள். அவர் தேர்தலுக்கு முன்பு மீண்டும் என்னை அழைக்க வேண்டும், தேர்தல் நிதி ஒரு ஒரு முறையும் வரும்பொழுதும் அவர் கொடுக்க வேண்டும், அவர் கொடுப்பார் என்ற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. இன்றைக்கு என்னுடைய வாழ்க்கையிலே மிகவும் மறக்க முடியாத நாள், ரொம்ப பெருமை மிகுந்த நாள். கலைஞர் சிலையை தமிழ்நாடு முழுக்க பல்வேறு இடங்களில் நான் திறந்து வைக்கின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு கழகம் பிறந்த இந்த வட சென்னையில் கலைஞர் சிலையையும் புதுப்பிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணா சிலை, இந்த அண்ணா சிலையை கிட்டத்தட்ட 60 வருடங்களுக்கு முன்பு கலைஞர் அவர்கள் திறந்து வச்சாங்க இதே இடத்துல. இன்னைக்கு அந்த சிலையை மீண்டும் புனரமைக்கப்பட்ட அந்த சிலையை, அண்ணா சிலையும் கலைஞர் சிலையும் ஒரே இடத்துல திறந்து வைக்கிற, அது வட சென்னையில் திறந்து வைக்கிற அந்த வாய்ப்பை கொடுத்த அண்ணன் ஆர் டி சேகர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்து, ஒரு சிறப்பான எழுச்சியான வரவேற்பு. குறிப்பாக தாய்மார்கள் 5:30 மணி அளவிலிருந்து நான் மக்கள் வெள்ளத்தில் தான் ஊர்ந்து வந்து கொண்டிருக்கிறேன் ஒவ்வொரு இடத்திற்கும். அந்த அளவுக்கு வடசென்னைக்கு எப்போ வந்தாலும் இதே எழுச்சி தான். மாநிலத்துடைய இளைஞரணி செயலாளர், அதுதான் என்னுடைய மனதுக்கு மிகவும் நெருங்கிய ஒரு பொறுப்பு. அது மட்டும் இல்லை, சட்டமன்ற உறுப்பினர், விளையாட்டுத்துறை அமைச்சர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய அமைச்சர், அது மட்டுமல்ல இப்பொழுது துணை முதலமைச்சர், உங்களுடைய அன்போடு உங்களுடைய ஆதரவாளர். ஆனால் அதையெல்லாம் விட எனக்கு எப்பவுமே எது நிரந்தரம்னா, நான் என்றைக்குமே உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களோட வீட்டு செல்ல பிள்ளையாக, பொறுப்பான செல்ல பிள்ளையாக இருப்பேன். அந்த அளவுக்கு உங்களுடைய அன்புக்கு நான் கட்டுப்பட்டவன்.
இந்த நேரத்தில் தலைவர் அவர்கள் 2 நாட்களுக்கு முன்பு அறிவித்தார், ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்னு. நம்முடைய நிர்வாகிகள், கழக நிர்வாகிகள், ஐடி விங்கை சேர்ந்தவங்க, இளைஞரணி தம்பிமார்கள், அது தனியாக ஒரு குழு அமைச்சு ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டுடைய ஒவ்வொருத்தருடைய வாக்காளர் வீட்டுக்கும் போய் கழக அரசினுடைய சாதனைகளை, கழகத்துடைய வரலாற்றை, நம்முடைய வாக்குறுதிகளை, அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டுக்கு செய்திருக்கக்கூடிய அந்த துரோகத்தை எல்லாம் மக்கள்கிட்ட எடுத்து சொல்லி ஒவ்வொரு பூத்துலையும் குறைந்தது 30% வாக்காளர்களை கழகத்தில் உறுப்பினராக சேர்க்கணும் அப்படின்ற அந்த டார்கெட் இலக்கை கொடுத்துருக்குறாங்க. நீங்களும் தொடர்ந்து 2 நாட்களாக களத்தில் இறங்கி அந்த பணிகளை நீங்கள் ஆரம்பிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்முடைய தலைவர் அவர்களே சென்னையில் வீதி வீதியாக போய் வாக்காளர்களை சந்தித்து, தைரியமாக சந்தித்து அவங்ககிட்ட ஆட்சியுடைய சாதனைகளை எடுத்து சொல்லி உறுப்பினராக சேர்த்துட்டு இருக்கிறாரு. நானும் என்னுடைய தொகுதியில் சேப்பாக்க திருவல்லிக்கேணி தொகுதியில் அந்த பணிகளை துவங்கியிருக்கிறேன். நான் இங்கே வந்திருக்கக்கூடிய இளைஞரணி தம்பிமார்கள், வந்திருக்கக்கூடிய அந்த ஐடி விங்கை சேர்ந்தவங்க, மகளிர் அணியை சேர்ந்த தாய்மார்கள், உங்கள் அத்தனை பேர்ட்ட கேட்டுக்கொள்வது, அரசினுடைய சாதனைகளை தொடர்ந்து மக்கள்கிட்ட எடுத்து கொண்டு போய் சேருங்க. நம்முடைய இவ்வளோ தாய்மார்கள் வந்திருக்கிறீங்க, உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த தேவையில்லை. நம்முடைய ஆட்சி அமைஞ்சு முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியில் சொன்னார், முதல் கையெழுத்து போட்டார் என்ன, மகளிருக்கு கட்டணமில்லா பேருந்து திட்டம், அந்த விடியல் பயண திட்டம். பெண்கள் கட்டணம் இல்லாம அரசினுடைய பேருந்துகளை பயன்படுத்தலாம் அப்படின்னு. நீங்க பாத்தீங்கன்னா அந்த 4 வருடங்கள்ல பெண்கள் மட்டும் 730 கோடி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த விடியல் பயண திட்டத்தின் மூலமா எவ்வளவு 730 கோடி முறை பயணம் பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு தாய்மாரும் ஒவ்வொரு மகளிரும் மாசத்துக்கு குறைஞ்சது 800லேருந்து 900 ரூபா வரைக்கும் அதில் சேமிக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பெண்கள் படிக்கணும், பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் போதாது, காலேஜ் படிக்கணும்னு தலைவர் அவர்கள் புதுமை பெண் திட்டத்தை அறிவிச்சார். அதாவது எந்த அரசு பள்ளியில் படித்து எந்த தனியார் கல்லூரியில் போய் சேர்ந்தாலும் அவங்களுக்கு கல்வி ஊக்கத்தொகையாக மாதம் 1000 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு நம்முடைய அரசு. இப்படி ஒவ்வொரு திட்டத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறார். உங்களுக்கு தெரியும், நான் போகிற இடத்துலலாம் மகளிர் ரொம்ப மகிழ்ச்சியாக 1000 ரூபா வந்துருச்சு, 1000 ரூபா வந்துருச்சுன்றாங்க. ஒரு சில பேர் இன்னும் வரல அப்படின்னு உரிமையாக கேட்குறாங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொள்வது கிட்டத்தட்ட 22 மாசமாக கொடுத்துட்டு இருக்கிறோம். 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபா கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் போகுது. இப்போ தலைவர் திருப்பி அறிவிச்சிருக்காங்க, சில பேருக்கு விடுபட்டிருக்கு. அவங்க அந்த வெகு விரைவில் அதுக்கான கேம்ப் நடத்தப்பட்டு அதுவும் சரிபார்க்கப்பட்டு தகுதியுள்ள மகளிர் அத்தனை பேருக்கும் மாதம் 1000 ரூபா விரைவில் வழங்கப்படும் தலைவர் அறிவிச்சிருக்கிறார். இப்படி மகளிராக இருக்கட்டும், மாணவர்களாக இருக்கட்டும், இளைஞர்களாக இருக்கட்டும், விவசாயிகளாக இருக்கட்டும், இப்படி அனைத்து தரப்பினருக்கும் ஒவ்வொரு திட்டத்தையும் நம்முடைய தலைவர் அவர்கள் பார்த்து பார்த்து செஞ்சிட்டு இருக்கிறார். எனவே நான் உங்ககிட்ட கேட்டுக்கொள்வதெல்லாம், நமக்கு இன்னும் இளைஞரணி தம்பிமார்கள், அனைத்து அணி தம்பிமார்களும் நமக்கு இன்னும் அடுத்த ஒரு 8 மாதங்கள் 9 மாதங்கள் தான் இருக்கு. வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலை நாம் எதிர்கொள்ள இருக்கிறோம். தலைவர் அவர்கள் மினிமம் வெல்வோம் 200 படைப்போம் வரலாறு, மினிமம் 200 தொகுதியில நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் வென்று புதிய சாதனையை படைச்சு மீண்டும் தலைவர் அவர்களை இரண்டாவது முறையாக, தொடர்ந்து இரண்டாவது முறையாக முதலமைச்சர் நாற்காலியில தலைவர் அவர்கள் உட்கார வைக்கிறது தான் நம்முடைய முதல் இலக்கு.
இளைஞரணி தம்பிமார்கள், வந்திருக்கக்கூடிய அனைத்து பொதுமக்கள், தாய்மார்கள், உங்கள்கிட்ட சொல்லிக் கொள்வதெல்லாம் அடுத்த 9 மாதங்கள் களத்தில் இறங்கி மக்களை சந்தித்து நம்முடைய அரசினுடைய சாதனைகளை எடுத்து சொல்லி மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் ஆட்சியில் அமரணும் அப்படிங்கிறத நம்ம மக்கள்கிட்ட அடுத்த 8 மாதங்கள் அது தெளிவாக சொல்கிறோம். எனவே அண்ணன் ஆர்டி சேகர் அவர்கள், இப்போ பேங்க்கில் ஆர்டின்னா சொல்லுவாங்க, ரெக்கரிங் டெபாசிட்னு சொல்லுவாங்க. பேங்க்கில் பணம் போட்டோன்னா அது ஒரு காலத்துக்கு பின்னாடி அதை சேமித்து சேமித்து அது அதிகமாகி திருப்பி அதிகமாக கொடுப்பாங்க நமக்கு. அது மாதிரி தான் அண்ணன் ஆர்டி சேகரனுடைய உழைப்பு வந்து இந்த கழகத்திற்காக அவர் கொடுத்து கொடுத்து அந்த உழைப்பு தான் இன்னைக்கு மக்களுடைய அன்பாக இன்னைக்கு நம்முடைய கழகத்திற்கு திரும்ப கிடைத்திருக்கின்றது. எனவே 200 தொகுதியில் ஜெயிக்கணும்னா அதற்கு முதல்ல இங்கே சென்னை, வட சென்னையில் நம்முடைய மாவட்டத்தில் 3 தொகுதிகள், ஆர்கே நகர், ராயபுரம், பெரம்பூர், இந்த 3 தொகுதியிலையும் முதல்ல நம்முடைய உதயசூரியன் நிச்சயம் வெற்றி பெறத்தான் போகிறது. நம்முடைய தலைவர்கள் மீண்டும் முதலமைச்சராக அமரத்தான் போகிறார் என்பதை கூறிக்கொண்டு அண்ணன் ஆர்டி சேகர் அவர்களுக்கும் மாவட்ட கழக நிர்வாகிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்கள், இளைஞர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.